வணக்கங்க. பன்னிரெண்டு நாலு இருபத்தைந்து மாலை விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நம்பரை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மதியம் பதிவுக்கும் மாலை பதிவுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து நம்ம போடுறோம். பதிவு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு கன்றுகள் வேறு மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் போய் பாருங்கள். உங்கள் சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பூர்த்தி ஆகிற மாதிரி எந்த கன்று இருந்தாலும் திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பதிவு முழுமையாக பாருங்கள். குடல் புழு நீக்கம் பண்ணுறதுக்கான மாத்திரைகள் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. கயிறுகள் மாற்றி இருக்குது. வண்டி ஏற்றும் போது தேவையான புது கயிறுகள் மாற்றி தரப்படுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாகவும் அனுப்பி தரப்படுங்க. தரமான கன்றுகள் விற்பனை பதிவு வந்து நம்ம போடுறோம். பதிவுக்கான விளக்கத்தையும் தெளிவாகவே சொல்லிடுறோம். வாங்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல கூர்வாரான கண்ணுங்க. நல்ல உடல் அமைப்புங்க. நல்ல நெட்டு நீளமாக வருங்க. நல்ல மாடாக வந்து சேருங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த நல்ல புறவு ஏத்தத்தோட நல்ல கூர்வாரான முகமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பற்களோடு இருக்குதுங்க. கன்று வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயம் கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், நல்ல அழகு லட்சணமான கண்ணாக இருக்கணும், நல்ல திமிழமைப்போடும், நல்ல உடல் அமைப்போடும், நாலு கால் கருப்புலையும் பியூர் மயில கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை நல்லா வாங்கலாம். நல்ல குதிரை உடம்புங்க, நல்ல மாடாக வந்து சேரும். விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை அளவான தாடை, வால் இறக்கம் இருக்குது. காங்கேயத்தில் ஒரு பிள்ளை காளை கன்று லோ பட்ஜெட்டில் ஒரு ஏழு மாதமான கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நிறைய நண்பர்கள் காங்கேயம் கன்றுகள் விரும்புகிறாங்க. கூறுவாரான கன்றுகள் வேணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும், நாங்கள் வாங்கி தயார் பண்ணிக்கிறோம், முகமும் கொம்பும் கழியாமல் எல்லா பொறுப்புகளோடும் இருந்தால் வேணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் கன்றுகள் பதிவு கொண்டு வந்திருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. காங்கேயம் அப்படிங்கிறது பிரீடில் மயிலை, செவலை, காரி, காராம்பசு, குரான்னு ஐந்து நிறம் சொல்லுவாங்க. அதில் செவலையில் பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு நாலு நிறம் உள்ளே பிரியுங்க. அதில் இது வந்து ஒரு பிள்ளை காளை கன்று. வயசு ஏழு மாதம், விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கேயம் கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது, கூர்வாராக இருக்கணும் அப்படின்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஆறு மாதங்கள்ங்க. பால் முடி எல்லாமே மாறி கண் நல்லா மயிலை நிறத்துக்கு வந்துருச்சு. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தரமான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, வயது ஆறு மாதங்கள், விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். சந்தேகங்கள் விளக்கங்கள் வேணுன்னா அந்த நம்பருக்கு கேள்வி ஃபோன் பண்ணி உங்களுடைய கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்து அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயது ஐந்து மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. பால் முடி மாறிக்கிட்டே வருதுங்க. அதாவது செவலையாக இருக்குங்க பிறக்கும்போது, அந்த முடி பூரா கழிஞ்சு மயிலை நிறத்துக்கு மாறிட்டு வருதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தவிடோ இல்லை வந்து புண்ணாக்கோ இதை வந்து எதை வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் ஊற வச்சு அடுத்த நாள் காலைல ஊற வச்ச புண்ணாக்குள்ள ஒரு நூறு கிராம் தவிடு, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல் போட்டு உருண்டையாட்ட பெசரி வச்சிங்கனாலே போதுமானது. வயது நாலு மாதங்கள் முடிஞ்சு நூற்றி இருபது நாள் முடிஞ்சு நூற்றி இருபத்தொரு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய். லோ பட்ஜெட்டில் காங்கை மயில காலக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும், முழு தொகை கட்ட வேண்டியது இல்லைங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று நாலு மாதங்கள் முடிந்து ஐந்து மாதங்கள் ஆக போகுதுங்க. விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது மாதங்களான ஒரு காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. பல் போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, கட்ட முகம், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, முன்னது பின்னதாக இல்லை. கண் நல்ல சாட்ட வாராட்ட தெளிவான ஒரு காளைக்கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, இனவிருத்திக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற தெளிவான ஒரு காளைக்கண்ணு. இருபது மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. கூர்வாரான முக அமைப்பில் நல்ல மாடாக வரக்கூடியது. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. இருபது மாதங்களான காங்கேயம் பிள்ளை காளை கன்று விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தெளிவான காளைக்கன்று உங்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். பால் பல்லில் தான் இருக்குதுங்க. பல்லு போடுறது குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் நல்ல கூர்வாரான ஒரே முகாமைப்பு இருக்கக்கூடிய கன்றுகள். இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டும் நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான மாடுகளாக வந்து சேரும். வண்டிக்கு உழவுக்கு ஏற்ற திருப்தியான கன்றுகள்ங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வாரான முக அமைப்பு. வயது வந்து ரெண்டு கன்றுகளுக்குமே ஒரு பத்து டு பதினோரு மாதங்களான ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளுடைய விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பத்து டு பதினோரு மாதம் வயசு. ஒன்று செவலை, ஒன்று மயிலை. ரெண்டுக்கும் வண்டி உழவு பழக்கம், ரேஸுக்கெலாம் தரமாக பழக்கிக்கலாம். ஜோடியோட விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்கப்படும். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. பதிவும் பதிவுக்கான விளக்கமும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Sivagiri cattle farm YouTube channel பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.